நம்ம குழுவோட இந்த இமயமலை சார்தாம் யாத்திரால முதல் நாள் டெல்லியிலிருந்து ஹரித்வார் வழியா ரிஷிகேஷ் வரை வந்து ரிஷிகேஷில் உள்ள திரிவேணிகாட் பகுதியில் கங்கா ஆரத்தி பார்த்த நம்ம குழு அன்று இரவு ரிஷிகேஷில் தங்கினோம். இரண்டாவது நாள் ரிஷிகேஷிலிருந்து யமுனோத்ரி வரை புறப்பட்டு ஹனுமன் செட்டிக்கு முன்னதாக ஒரு சின்ன கிராமத்துல நம்ம ஒரு ரிசார்ட்ல வந்து தங்கியிருந்தோம். மூன்றாவது நாள் சூரிய புதல்வியான யமுனாவை யமுனோத்ரியில் சென்று வழிபட்ட காட்சிகளையும், பிறகு அங்கிருந்து அன்று இரவு உத்தரகாசிக்கு மிக அருகில் உள்ள சைனிங்கிற ஊர்ல வந்து தங்கியிருந்தோம். நான்காவது நாள் சைனியிலிருந்து கங்கோத்ரி வரை புறப்பட்ட நம்ம குழு ஹர்சில் மலைத்தொடர்கள் வழியாக கங்கோத்ரி வரை சென்று கங்கை தேவியை அங்கே வணங்கி அன்றே அங்கிருந்து கேதார்நாத்துக்கு கிளம்பிய நம்ம குழு Kedarnath போற வழியில உத்தரகாசிங்கிற ஊர்ல அன்று இரவு தங்கினோம். ஐந்தாவது நாள் நம்ம குழு உத்தரகாசியிலிருந்து Kedarnath புறப்பட்டு சுமார் 230 கிலோமீட்டர் நீண்ட பயணத்தை கான்சாலி குப்தகாசி வழியாக Sitapur வரை வந்த அன்று இரவு சீதாப்பூர்ல தங்கி ஆறாவது நாள் சீதாப்பூர்ல இருந்து Gourikund வழியாக 15 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு Kedarnath வந்து சேர்ந்த நம்ம குழு மூலவர் மற்றும் அங்கிருந்த இதர தெய்வங்களை வழிபட்டுட்டு இரவு நம்ம குழு Kedarnath மலையிலே தங்கியிருக்கோம். எங்க குழுவோட இமயமலை சார்தம் வீடியோ பார்க்காதவங்க இந்த பக்கத்தில் வலதுபுற மூலையில் உள்ள ஐ பட்டனை அழுத்தி பிளேலிஸ்ட்ல இருந்து எங்க வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம சார்தம் யாத்திரால இன்னைக்கு ஏழாவது நாள். நம்ம குழு இமயமலையில யமுனோத்ரி, கங்கோத்ரி, Kedarnath, பத்ரிநாத்னு 4 முக்கிய இடங்களுக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு நாம கேதார்நாத்ல இருக்கோம். நேற்று கேதார்நாத்துக்கு வந்த நாம சாமி தரிசனம் செஞ்சுட்டு இரவு இங்க மலை மேலே தங்கிட்டோங்க. எம்பெருமான் ஈசன் பாண்டவர்களை மன்னிக்க மனமில்லாமல் நந்தியின் ரூபம் எடுத்து மண்ணுள் புதைந்து இந்த இமயமலையை சுற்றியுள்ள பகுதிகளில் 5 இடங்களில் தன் உடலை வெளிப்படுத்தினார். அந்த 5 இடங்களும் பஞ்சநாத் என்று பெயர் பெற்றன. அதில் குறிப்பிடத்தக்க ஸ்தலமானது இந்த Kedarnath. நந்தியின் முதுகில் உள்ள திமிழ் பகுதியை போன்றே இங்கே உள்ள மூலவரும் காட்சி கொடுப்பார். சார்தம் என்று அழைக்கப்படும் இந்த யாத்திரையின் ஒரு முக்கிய ஸ்தலமாகவும் 12 ஜோதிர்லிங்கங்களில் பிரதானமான ஸ்தலமாகவும் இந்த Kedarnath விளங்குதுங்க. இமயமலையில கார்வல்ங்கிற பகுதியில சுமார் 11,755 அடி உயரத்துல சோராபரிங்கிற பனிப்பாறை பிரதேசத்திற்கு மிக அருகில அமைந்திருக்குங்க. Kedarnath வரவங்க இரவு தங்குறதுக்கு அரசு சார்பாகவும் தனியார் சார்பாகவும் சில விடுதிகளும் தற்காலிக டென்ட்டுகளும் அமைச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு குறைந்தபட்சமாக 500 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை இங்கே கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. நாங்களும் அந்த மாதிரி ஒரு தற்காலிக டென்ட்ல தாங்க நேற்று இரவு தங்கணும். நேரம் இப்ப 2 மணி. Kedarnath கோயிலில் உள்ள மூலவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு தகவல் சொல்லியிருந்தோம். நாங்க தங்கியிருந்த இடத்துல இருந்து 10 நிமிட நடை பயணத்திற்கு பிறகு நாம கோயில் அருகே வந்துட்டோங்க. நாம வரும்பொழுதே இங்க நீண்ட வரிசை இருந்ததுங்க. மூலவருக்கு அபிஷேகம் செய்வதற்காக கொஞ்சம் நெய், தண்ணீர் மற்றும் மலர்களை கையில் ஏந்தியவாறு வரிசையில் நின்று கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருத்தரும் அவங்களே கொண்டு வந்திருந்தாங்க. அங்கிருந்த பக்தர்கிட்ட நாங்கள் விசாரிக்கும் பொழுது இங்க இருக்கின்ற மூலவருக்கு நெய் மூலமாகவும் அபிஷேகம் செய்யலாம்னு சொன்னாங்க. நாங்க நம்ம ஊர் ஞாபகத்துல விபூதியும் கொண்டு போயிருந்தோம். அதனால நம்ம குழு அங்கிருந்த கடையில கொஞ்சம் நெய்யும் வாங்கிக்கிட்டோங்க. நம்ம குழு சுமார் 3:15 கோயிலுக்குள்ள வந்தாச்சுங்க. நாம போனது இந்த சிறப்பு வழி தரிசனங்கிறனால நம்மளை வந்து அவங்க நேர் வழியில அனுப்பாம கோயில் தரிசனம் முடிச்சிட்டு வர வழியில தான் நம்மள உள்ள அனுப்புனாங்க. கோயிலுக்குள்ள வந்த நாம முதல் மண்டபத்துல நந்தி பெருமான், கேதாரீஸ்வரரை பார்த்த மாதிரி இருக்க பஞ்ச பாண்டவர்களின் சிலைகளும் கூடவே உற்சவ மூர்த்திகளின் சிலைகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிந்ததுங்க. சில தூண்களும் கம்பீரமாக காட்சியளிக்க அந்த பிரகாரத்தில் இருந்த சிறு தெய்வங்கள் எல்லாம் வழிபட்டு நமக்கு முன்னால் மூலவரை நெருங்கிய சில பக்தர்கள் இத்திருத்தலத்தின் மூலவரை தங்கள் இரு கரங்களால் கட்டிப்பிடித்து உருண்டு பிறண்டு தங்கள் பக்தியை வெளிப்படுத்தியதை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளால அங்க இயல்பா நிற்க முடியலைங்க. மனதுக்குள்ள ஏதோ ஒரு பதட்டம், கை கால்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கான வாய்ப்பு வந்ததுங்க. நீங்களும் எம்பெருமான் கேதாரீஸ்வரரிடம் உங்கள் மனக்கண்கள் மூலமாக எங்களுடன் தரிசனத்திற்கு வாருங்கள். நம்ம குழுவும் முதலில் நீரினாலும் பிறகு நெய்யினாலும் அதைத் தொடர்ந்து நாம கொண்டு போயிருந்த விபூதி மூலயமாவும் அவருக்கு நாம் அபிஷேகம் பண்ணோங்க. நாமும் நம் இரு கரங்களால் அவரை ஆறத் தழுவி கட்டிப்பிடித்து அவர் மீது கொண்ட அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்திட்டு வந்தோங்க. நம்ம குழு ஒரு 5 நிமிடம் மூலவருக்கு அபிஷேகம் செய்து கொண்டாடி மகிழ்ந்தோம். நாம மூலவர் கூட இருந்த அந்த சில நிமிடங்கள் நம்ம சுத்தி என்ன நடக்குதுங்கிற கூட நம்மளால உணர முடியல. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. இந்த அபிஷேக பொருட்களோடு நாம கையில கொஞ்சம் கொண்டு போயிருந்த ருத்ராட்சங்கள், மணிகள் இவை அனைத்தையும் மூலவர் மீது சமர்ப்பித்து மற்றும் மூலவர் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யையும் பிரசாதமாக கொண்டு வந்தவங்க. மூலவரை தரிசித்து வந்த நமக்கு பிரசாதங்களும் வழங்கப்பட்டதுங்க. அந்த கோயிலில் அன்னதானத்திற்காக ஒரு சிறிய தொகையை நம்ம காணிக்கையா செலுத்தி தன்னிலை மறந்த நிலையில பிரிய முடியாமல் தரிசனத்திற்கு பிறகு கோயிலிலிருந்து வெளியே வந்தோம். இந்த தருணங்களை வர்ணிக்க வார்த்தைகள் வேறு இல்லை. உங்க அகக்கண்களால் நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். பாண்டவர்களுக்கு காட்சி கொடுத்தது நினைவாகவே இக்கோயில் கட்டப்பட்டுள்ளதாக புராணங்கள் மூலமாக நாம் அறிந்தாலும் வரலாற்று ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய தொல்லியல் துறையின் ஆய்வின்படி இந்த திருத்தலமானது அதன் மொத்த வாழ்நாளில் குறைந்தது 3 முறைக்கு மேல் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் முதலாவதாக குப்த மன்னர்கள் வாழ்ந்த 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டுக்குள்ளாக ஒரு முறை புனரமைப்பு பணிகள் செய்யப்பட்டுள்ளதாக இந்த கோயிலில் உள்ள சில கல்வெட்டுகளில் குப்த பிராமி எழுத்துகளால் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுகளின் ஆதாரத்தோடு இக்கோயிலானது குறைந்தபட்சம் 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே இருந்திருக்க கூடும் என்று இந்திய தொல்லியல் துறையினரால் கருதப்படுகிறது. மேலும் சுமார் 8ஆம் நூற்றாண்டில் ஆதிகுரு ஸ்ரீ சங்கராச்சாரியார் அவர்களால் இத்தலங்கள் கண்டெடுக்கப்பட்டு வழிபட்டு வந்தார் என்றும் 12ஆம் நூற்றாண்டில் இந்த கோயிலை சுற்றியிருந்த பழைய கட்டுமானங்கள் அகற்றப்பட்டு தற்பொழுது இருக்கின்ற புதிய கட்டுமானங்கள் எழுப்பப்பட்டுள்ளதாக இந்த புனரமைப்பின் பொழுது சில தூண்களும் தூண்களில் சில சிற்பங்களும் சேர்க்கப்பட்டுள்ளதாக தூண்களை ஆராயும் பொழுது தகவல்கள் தெரிவிக்கின்றது. மூன்றாவது முறையாக இத்திருத்தலத்தின் மேற்கூரைகள் அனைத்தும் மாற்றப்பட்டு தற்பொழுது காணப்படும் கூரை புதிதாக பொருத்தப்பட்டுள்ளது. கருவறைக்கு முன்னிருக்கும் மண்டபமும் சில தூண்களும் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. இவை அனைத்துமே 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ராஜமாதா அஹல்யாபாய் ஹோல்கர் மராத்தா ராஜ்யத்தின் இண்டூர் மகாராணி அவர்களாலே புனரமைக்கப்பட்டு வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ராஜமாதா அஹல்யாபாய் ஹோல்கர் அவர்களாலே தற்பொழுது வாரணாசியில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோயிலும் புனரமைக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வரலாற்று தகவல்களுக்கிடையே இத்திருத்தலமானது சுமார் 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை ஏறக்குறைய ஒரு 400 ஆண்டுகள் முற்றிலுமாக பனிப்பாறைகளால் சூழப்பட்டு பனியிற்கிடையே மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. மூடப்பட்டிருந்த இத்திருத்தலமானது 18ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலேயே மீண்டும் பொதுமக்கள் வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பேசிக்கிட்டே இருந்ததுல நேரம் போனதே தெரியலைங்க. விடியற்காலை 4:30 மணி வரை கோயில் வளாகத்திலேயே இருந்த நம்ம குழு சிறிது ஓய்வு எடுக்கலாம்னு சொல்லி இப்ப நம்ம டென்ட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் மாதத்திலிருந்து மார்ச் மாதம் வரை இந்த குறிப்பிட்ட காலம், அதுவும் இப்ப நாம இருக்கிற இந்த பகுதி அனைத்துமே பனியால மூடப்பட்டு இங்கே பக்தர்கள் தங்குவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறதுங்க. இந்த திருத்தலத்துல சில நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முதலாவதாக இத்திருத்தலத்தின் திறப்பு விழா. ஒவ்வொரு வருஷமும் நம்ம தமிழ் மாதத்துல சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அடுத்த வளர்பிறையில் மூன்றாவது நாள் தான் அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகிறது. மே மாசம் அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த Kedarnath கோயில் வந்து திறக்கப்படுங்க. 3 நாட்களுக்கு நடைபெறும் இந்த உற்சவமானது முதல் நாள் அன்று முக்கியமாத் பகுதியில் உள்ள ஓம்காரேஸ்வரர் ஆலயத்திலிருந்து கேதாரீஸ்வரரின் பஞ்சமுக உற்சவமூர்த்தி ஊர்வலமாக புறப்பட்டு குப்தகாசி வழியாக அன்று இரவு ஃபட்டா என்ற பகுதியில் இரவு தங்கி மறுநாள் ஃபட்டாவிலிருந்து புறப்படும் உற்சவமூர்த்தி அன்று இரவு Gourikund என்ற பகுதியில் இரவு தங்கி மூன்றாம் நாள் கௌரிகுண்டிலிருந்து புறப்படும் உற்சவர் ஊர்வலமாக அன்று மாலை Kedarnath திருத்தலத்தை வந்தடைவார். கேதாரீஸ்வரர் உற்சவமூர்த்திக்கு ஒரு கூடுதல் பெருமை உண்டுங்க. இந்திய ராணுவத்தின் முப்படைகளை சேர்ந்த கூட்டு வாத்திய இசைகளை முழங்க கேதார்நாத்திற்கு உற்சவமூர்த்தி வரவேற்கப்படுகிறார். மறுநாள் அக்ஷய திருதி அன்று கோயில் நடை திறக்கப்பட்டு காலை 6 மணி முதல் தரிசனத்திற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மே மாதத்தில் நடை திறக்கப்பட்டு தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படும் பக்தர்கள் ஜூன் மாதத்தில் பத்திரி கேதார் உற்சவ் என்ற நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து வந்த இசைக்கலைஞர்கள் தங்கள் இசை கச்சேரி நடத்துவார்கள். இந்த நிகழ்ச்சியானது 8 நாட்கள் பத்ரிநாத்திலும் கேதார்நாத்திலும் நடைபெறும். இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது தமிழ் மாதமான ஆவணி மாத பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்பாக ஆவணி மாதம் வளர்பிறை திரியோதிசை திதி அன்று ஜோதிர்லிங்க மூலவரான கேதாரீஸ்வரருக்கு அன்னாபிஷேகமும் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியின் பொழுது வடித்த அன்னத்தை மூலவருக்கு அபிஷேகமாக சாற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பிறகு அன்னம் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இறுதி நிகழ்ச்சியாக ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று ஆதிகுரு ஸ்ரீ சங்கராச்சாரியார் அவர்களுக்கு விழா கொண்டாடப்பட்டு கேதாரீஸ்வரின் உற்சவமூர்த்தி Kedarnath கோயிலிருந்து இந்திய இராணுவத்தினரின் கூட்டு இசைக்குழு வாத்தியங்கள் முழங்க இராணுவ மரியாதையுடன் பஞ்சமுக உற்சவர் உக்கிமாத் ஓம்காரீஸ்வரர் கோயிலுக்கு வழி அனுப்பி வைக்கப்படுவார். இந்த திருத்தலத்தின் நடை மூடப்படும் அன்று கேதாரீஸ்வரருக்கு அவரது திருமேனி முழுவதும் விபூதியினாலும் ருத்ராட்ச மாலைகளாலும் மறைக்கப்படுவார். அகண்ட தீபம் என்று கருதப்படும் ஒரு விளக்கு மட்டுமே மூலவருக்கு முன் எரியவிடப்படும். இந்த விளக்கானது மீண்டும் 6 மாதத்திற்கு பிறகு இந்த கோயில் திறக்கும் பொழுதும் எரிந்த நிலையில் இருக்கும் என்பது ஐதீகம். FDFS இந்த கான்செப்டை நாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, இதைத்தான் சுருக்கி FDFS சொல்றாங்க. இந்த திருத்தலத்திற்கு இந்த வாக்கியம் சால பொருந்துங்க. என்னடா சினிமா தியேட்டர் கான்செப்டை கொண்டு வந்து கோயிலோட சேர்க்கிறேன்னு சொல்லி யாரும் தயவுசெய்து என் மேல கோச்சிக்காதீங்க. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, உக்கிமாத் ஓம்காரேஸ்வரர் கோயிலிருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்படும் கேதாரீஸ்வரின் உற்சவம் Kedarnath கோயிலை வந்து அடைந்ததும் மறுநாள் பொதுமக்கள் தரிசனத்திற்காக நடை திறக்கப்படும். சென்ற வருடம் இந்த திருத்தலத்தின் நடை மூடப்படுவதற்கு முன்பு எரிய விடப்பட்டிருந்த இந்த அகண்ட தீபமானது தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும் அந்த அற்புத காட்சியை நாம் அனைவரும் கண்டு தரிசிக்கலாம். மூலவர் மீது சாற்றப்பட்டுள்ள விபூதியும் ருத்ராட்சமும் இந்த ஆலயத்தின் திறப்பு விழா அன்று பங்கேற்கும் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் முதல் நாள் தரிசனத்தில் செல்பவர்கள் மட்டுமே அனுபவிக்க முடியும். இந்த காரணத்துக்காக தான் இந்த முதல் நாள் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லியிருந்தாங்க. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா எந்த காரணத்தை கொண்டும் அதை தவிர்த்துறாதீங்க. அப்பா, உன் புராணம் பெரிய புராணமா போச்சு போ. ஆஹா, நான் சொல்லலாம் நினைச்சிட்டு இருந்த தகவலை முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கீங்களே. தென்னாடுடைய சிவனையே போற்றி அப்படின்னு வாய் மணக்க காது குளிர சிவனை போற்றிய நம்ம தென்னாட்டுக்கு சம்பந்தம் இல்லாமலே போயிடும். சைவ குறவர்கள் என்று நாம் பெருமையோடு அழைக்கின்ற நால்வரில் திருஞான சம்பந்தராலும் சுந்தரராலும் வாயு ஸ்தலமான காளஹஸ்தியில் இருந்தபடியே கேதாரீஸ்வரரையும் இத்திருத்தலத்தையும் மனமுருகி பாடியதாக சில குறிப்புகளும் மற்றும் சுமார் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலத்தில் 271வது ஸ்தலமாகவும் வடநாட்டில் 4வது ஸ்தலமாகவும் 6ஆம் முதல் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சேக்கிழார் அவர்களால் பெரிய புராணம் நூலில் இக்குறிப்பு எழுதப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. மேலும் திருஞான சம்பந்தர் எழுதிய தேவார பதிகங்கள் தஞ்சை மாவட்டம் திருப்பந்தல் வட்டாரத்துக்கு உட்பட்ட காசி மடத்தைச் சேர்ந்த திரு கசிவசி முத்துக்குமார சுவாமி தம்பிரான் அவர்களின் முயற்சியால் இத்திருத்தலத்தில் கல்வெட்டாக பொறிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் மூலம் அறியலாம். தென்னிந்திய மாநிலமான கர்நாடகத்தில் சிருங்கேரி மடத்தை சார்ந்தவர்களே Kedarnath உட்பட 11 ஜோதிர்லிங்க கோயில்களுக்கும் பூஜைகள் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். Kedarnath திருத்தலத்திற்கான தலைமை பூசாரியை ராவல் என்று அழைக்கிறார்கள். இவர் உக்கிமாத் என்ற பகுதியிலேயே தங்கியிருப்பார். கேதாரீஸ்வர உற்சவமூர்த்திகள் ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று உக்கிமாத் ஓம்காரீஸ்வரர் கோயிலுக்கு வரும்பொழுது அந்த தருணத்திலிருந்து கேதாரீஸ்வரின் உற்சவமூர்த்திக்கு வழிபாடு செய்வார். இப்போ மணி 6 ஆயிடுச்சுங்க. நம்ம குழுவினர் Kedarnath திருத்தலத்திலிருந்து தற்பொழுது Gourikund புறப்பட தயாராகிட்டோம். இமயமலையில ஒரு இரவு நாம் தங்கியது சிறப்புன்னா விடியலும் அதை விட சிறப்பானதா இருந்துருங்க. நேற்று இரவு நாங்கள் தங்கியிருந்த பகுதியை சுற்றி இருந்த பனிப்போர்த்திய மலைகளுக்கான காட்சிகள் தான் இவை. நாம கங்கோத்திரிக்கு சென்ற பொழுது கோமுகிங்கிற இடத்துல இருந்தா இந்த பாகிரதிங்கிற ஆறு உருவாகுதுன்னு, அந்த கோமுகிங்கிற இடம் கங்கோத்திரிங்கிற பனிப்பாறைகள் சூழ்ந்த ஒரு பகுதின்னு தகவல் சொல்லியிருந்தோம். பறந்து விரிந்த அந்த கங்கோத்திரி பனிப்பாறைகளின் ஒரு பகுதியை தான் இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அழகான சூழ்நிலையை நாம ரசித்து கொண்டே மலை இறங்க ஆரம்பிக்கலாம். தோராயமாக 5 முதல் 7 மணி நேர பயணத்தில் நாம் இம்மலையில் இருந்து இறங்கி Gourikund சென்று அடையலாம். நிறைய கதை சொன்னேன், ஆனா அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பாறையை பத்தி சொல்லவே இல்லையே. உண்மைதாங்க, அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய பாறையை பத்தி பேசணும்னா அது ஒரு பெரிய வரலாறாவே பேசணும். வாங்க, முதல்ல நம்ம நடக்க ஆரம்பிப்போம். நடக்கும் பொழுதே பேசுவோம். புகழ்பெற்ற Kedarnath திருத்தலம் Mandagini நதிக்கரை ஓரமாக அமைந்திருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். Kedarnath திருத்தலத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 12,779 அடி உயரத்திலும் Kedarnath நகருக்கு வடக்கில் பனிப்பாறைகள் நிறைந்த பிரதேசம்தான் Chorabari பாமக் பனிப்பாறைகள் ஆகும். இந்த Chorabari பனிப்பாறைகள் நிறைந்த பகுதியானது 7 கிலோமீட்டர் நீளமும் 38 சதுர கிலோமீட்டர் பரப்பளவும் கொண்ட ஒரு மிகப்பெரிய பனி பிரதேசம். இந்த பனி பிரதேசத்திலிருந்து தான் புகழ்பெற்ற Mandagini நதியானது உற்பத்தியாகிறது. Chorabari பனி பிரதேசங்களில் உருவாகும் Mandagini நதியானது Kedarnath திருத்தலம் வழியாக Gourikund மற்றும் Sonprayag வரைக்கும் பயணிக்கின்றது. சோன்பிரயாகில் பாசுகி என்ற மற்றொரு நதியுடன் இணைந்து அங்கிருந்து ருத்ரபிரயாக் வரை பயணம் செய்கிறது. Kedarnath திருத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் இந்த Chorabari பனிப்பாறைகள் நிறைந்த பிரதேசத்திற்கு சென்று வர அனுமதிக்கப்படுகிறார்கள். Kedarnath திருத்தலத்திலிருந்து 1100 அடி உயரத்தில் இருக்கின்ற இந்த பனிப்பாறை பிரதேசமானது 3 முதல் 4 மணி நேரத்திற்குள் பயணிக்க முடியும். ஏன்பா நீ சொன்னதுக்கும் அந்த கோயில் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாறைக்கும் என்னப்பா சம்பந்தம்? நாங்க கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பாறையை பத்தி கேட்டா நீ பனிப்பாறையை பத்தி எல்லாம் பேசுற, அந்த பாறையை பத்தி சொல்லுப்பா அப்படின்னு நீங்க கேட்கறது நல்லாவே புரியுதுங்க. முதல்ல நாம இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பாறையோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. நாம Kedarnath திருத்தலத்திற்கு போயிருந்த பொழுது இடதுபுறம் கால பைரவரின் கோயிலும், Kedarnath திருத்தலத்திற்கு பின்புறமாக கங்கோத்ரி பனிப்பாறையின் ஒரு பகுதியும், இத்திருத்தலத்திற்கு வலதுபுறமாக மலை முகட்டிலிருந்து சில அருவிகள் வருவதையும் நம்மால் பார்க்க முடிந்திருக்கும். அந்த அருவிகள் வரும் பகுதியே Chorabari பாமக் பனிப்பாறை பிரதேசத்திற்கு செல்வதற்கான வழியாகும். இந்த திருத்தலத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிலேயே Chorabari பாமக் பனி பிரதேசம் செல்லும் வழியில் Chorabari ஏரி உள்ளது. இந்த ஏரியில் மகாத்மா காந்தி அவர்களின் அஸ்தி சிறிதளவு கரைக்கப்பட்டு தற்பொழுது இந்த ஏரியை Gandhi sarovar ஏரி என்று அழைக்கப்படுகிறது. Chorabari பாமக் பனிப்பாறைகள் நிறைந்த அந்த பனி பிரதேசத்தின் அடிவாரத்திலேயே இந்த ஏரி காணப்படுகிறது. தோராயமாக 820 அடி நீளமும் 492 அடி அகலமும் 40 முதல் 70 அடி ஆழமும் கொண்ட இந்த ஏரியானது இங்கே நிலவும் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் ஏரியின் கொள்ளளவும் மாறுபட்டு இருக்கும். இந்த ஏரி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் நிலவும் சூழ்நிலையால் ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்யவும் கண்காணிக்கவும் Wadia Institute of Himalayan Ecology என்ற நிறுவனம் இப்பணியினை மேற்கொண்டது. இருப்பினும் உலகளாவிய சுற்றுச்சூழல் மாறுதலுக்கு இணங்க இந்த பகுதியிலும் இயல்பை விட அதிகமாக பெய்யும் மழை தண்ணீரையும் இந்த நீர் அனைத்தும் இந்த ஏரியிலேயே சேகரிக்கப்பட்டு Mandagini நதியாக பிறப்பெடுத்து இங்கிருந்து கீழ் நோக்கி பாய்கிறது. பனியால் போர்த்தப்பட்டிருந்த இந்த ஏரியானது காலநிலை மாற்றத்தினால் பனிப்பாறைகள் உருகத் தொடங்கி பாறைகளின் குவியலாகவும் மண் குவியலாகவும் ஏரி நிரம்ப காட்சியளித்தது. வெயில் காலங்களில் 20 அடிக்கும் குறைவாக நீர் இருப்பு இருக்கின்ற போதிலும் மழைக்காலங்களில் அதிகபட்சமாக 66 அடி ஆழம் வரை நீர் தேக்கி வைக்கப்படுகிறது. 2013ஆம் வருடம் ஜூன் மாதம் 16ஆம் தேதி 17ஆம் தேதி இந்த ரெண்டு தேதிகளையும் நம்மள பல பேர் இன்னும் மறந்திருக்க மாட்டோம். ஹிமாலயன் சுனாமி என்று அழைக்கப்பட்ட அந்த மிகப்பெரிய இயற்கை பேரழிவுக்கான ஆரம்பம் புள்ளியே Chorabari பனிப்பாறையில் இருக்கக்கூடிய இந்த பனி பிரதேசம் தாங்க. 2013ஆம் வருடம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இருந்தே மழை பெய்த பொழுதிலும் ஜூன் மாதம் 16ஆம் தேதி இந்த ஏரியும் ஏரி சுற்றியுள்ள பகுதியில மேக வெடிப்பு ஏற்பட்டு இதனால வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுங்க. இந்த கடுமையான வெள்ளம் ஏற்கனவே இந்த ஏரியில் தேங்கியிருந்த நீருடன் கலந்து ஏரியின் கரைகளுக்கு கூடுதல் அழுத்தத்தை கொடுத்த காரணத்தினால் மண் சரிவு ஏற்பட்டு Mandagini ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த வெள்ளம் சுமார் 1100 அடி கீழே உள்ள இந்த Kedarnath கோயில் வழியாகத்தான் மலையிலிருந்து கீழே பயணித்தது. பாய்ந்து வந்த கடல் போல் நீரினில் அடித்து வரப்பட்ட இந்த பாறையானது கோயிலுக்கு பின்புறம் வந்து ஒதுங்கியது. மறுநாள் ஜூன் 17ஆம் தேதி Chorabari பாமக் பனிப்பாறை பிரதேசத்தில் இடைவிடாது பெய்த மழையின் காரணமாக பனிச்சரிவு ஏற்பட்டு இந்த பனிச்சரிவானது கீழ்நோக்கி பாய்ந்து இந்த Chorabari ஏரியை வந்தடைந்து இந்த ஏரிக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தி அந்த ஏரி பகுதி முழுவதும் அடித்து செல்லப்பட்டது. எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட இந்த பனிச்சரிவினால் ஏரியின் ஸ்திரத்தன்மை முழுவதுமாக இழந்து ஏரியில் உள்ள மொத்த நீரும் அதிகபட்சமாக 10 முதல் 15 நிமிடத்திற்குள்ளாக நொடிக்கு 60,000 கன அடி நீர் வெளியேறி பெரும் வெள்ள கடலாகவே உருவெடுத்து Kedarnath கோயில் வழியாக Mandagini ஆற்றில் பெருக்கெடுத்து ஓடியது. இத்திருத்தலத்தின் கருவறைக்கு பின்னால் சுமார் 20 அடி தூரத்தில் நின்ற இந்த பாறை இதற்கு பின் வந்த அனைத்து நீரினையும் இரண்டு பக்கங்களாக பிரித்து இந்த திருத்தலத்திற்கு எவ்வித பெரிய சேதம் ஏற்படாமல் தடுத்தமைக்காக இந்த பாறை தற்பொழுது போற்றி வணங்கப்பட்டு வருகிறது. இந்த இயற்கையின் திடீர் தாக்குதலுக்கு Kedarnath திருத்தலம் எந்த வகையிலும் இரையாகவில்லை. இந்த பேரழிவுக்கு பிறகு சென்னை கிண்டியில் அமைந்துள்ள IIT பேராசிரியர்கள் அடங்கிய ஒரு குழு Kedarnath திருத்தலத்தை ஆய்வு செய்ததில் சிறு சேதங்களை தவிர பெரிய அளவில் இக்கோயிலுக்கு பாதிப்பு இல்லை என்பதை சான்றளித்தது. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் என எண்ணிலடங்கா இன்னுயிர்கள் மாண்டு போயின. இந்த இமயமலை சுனாமியில இன்னுயிர்கள் மட்டும் மாண்டு போகலிங்க. இத்திருத்தலத்திற்கு சென்று வர இருந்த வழித்தடமும் குறிப்பாக ரம்பாரா என்ற ஒரு பகுதி முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இந்த மாநில அரசு 2014ஆம் ஆண்டுக்கான இந்த யாத்திரையை ஒரு வருடத்திற்கு தற்காலிகமாக நிறுத்தி வைத்தது. இத்திருத்தலத்திற்கு செல்வதற்கான மாற்று வழிப்பாதையினை மலையேற பயிற்சி கொடுக்கும் அரசு சார்ந்த நேரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் மவுண்டனரிங் இந்த மையத்திடம் பொறுப்புகள் வழங்கப்பட்டன. இன்று நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த வழித்தடத்தை இந்த பயிற்சி பள்ளியின் அனுபவம் வாய்ந்த கர்னல் அஜய் கோத்தியால் தலைமையிலான மலையேறும் குழுவினரே இவ்வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து இன்று நம்மை போன்ற பொதுமக்கள் இந்த திருத்தலத்திற்கு சென்று வர பேருதவி செய்துள்ளார்கள். பேரழிவின் மையப்புள்ளியாக காட்சியளிக்கும் Chorabari பனிப்பாறை பிரதேசத்திற்கு Kedarnath தவிர மேலும் இரண்டு வழிகளில் இப்பகுதியை நாம் சென்று அடையலாம். Chorabari பனி பிரதேசத்திலிருந்து Kedarnath திருத்தலம் வழியாக நாம இப்ப வந்துட்டு இருக்கிற இந்த வழியாகவும் கீழே இறங்கி வரலாம். இல்லை என்றால் மேலும் ஒரு வழி உள்ளது. அந்த பனி பிரதேசத்திலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர்கள் மலைப்பாதை வழியாக பயணித்து திரியுகி நாராயணன் ஆலயம் வழியாக அத்திருத்தலத்திலிருந்து மேலும் 8 கிலோமீட்டர் பயணித்து Sitapur வழியாக Sonprayag சென்றடையலாம். மற்றொரு வழி கௌரிகுண்டிலிருந்து jankichatti, bheembali, ரம்பாரா வழியாக Chorabari தாழ்வரை சென்றடையும். அந்த பாதையானது கடந்த 2013ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கினால் அவ்வழி முழுவதுமாக அடித்து செல்லப்பட்டதன் காரணத்தினால் தற்பொழுது அந்த பொதுமக்கள் பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ளது. திரியுகி நாராயணன் ஆலயமானது வைகுண்ட வாசன் எம்பெருமான் விஷ்ணுவிற்காக எழுப்பப்பட்ட கோயில். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னவென்றால் எம்பெருமான் விஷ்ணு தலைமை பொறுப்பேற்க பிரம்மதேவரால் வேத மந்திரங்கள் முழங்க 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் முன்னிலையில் கைலாயநாதர் எம்பெருமான் ஈசன் உலக நாயகியான பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட இடம்.
காலை 6:15 Kedarnath திருத்தலத்திலிருந்து கிளம்பிய நம்ம குழு 15 கிலோமீட்டர் கொண்ட இந்த நடைபாதையை தொடர்ந்து நடந்து நண்பகல் 1 மணி அளவில் Gourikund வந்தடைந்தோம். இமயமலையில 4 முக்கிய இடங்களை உள்ளடக்கிய இந்த சார்தம் யாத்ரா பயணத்துல நம்ம குழு முதல்ல தேவி யமுனையை யமுனோத்திரியிலும் கங்கையை கங்கோத்திரியிலும் தரிசித்தோம். அதனைத் தொடர்ந்து கேதாரீஸ்வரரை தற்பொழுது கேதார்நாத்தில் தரிசித்து அகமகிழ்ந்தோம். கௌரிகுண்டிலிருந்து பொது வாகனங்கள் மூலமாக நபருக்கு 40 ரூபாய் என்ற கட்டணத்தில் Sonprayag வரை வந்து சேர்ந்தோம். நம்ம கையோடு கொண்டு போயிருந்த இந்த மூங்கில் செடியை திரும்பி வரும் பொழுது 10 ரூபாய் கொடுக்குறோம், திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு சில நபர்கள் நம்ம கிட்ட கேட்டாங்க. நம் பெற்றோர்கள் செய்த புண்ணியத்தால் இத்திருத்தலத்தை தரிசிக்க வாய்ப்பு கிடைத்த நமக்கு 2 கால்களுடன் சேர்ந்து மூன்றாவது காலாக இந்த இமயமலை முழுக்க நம்முடன் பயணித்த இவரை பிரிய மனமில்லாமல் நம்முடனே அழைத்து வந்தோம். நம்ம குழு சோன்பிரயாகிலிருந்து Sitapur ல நாம தங்கியிருந்த விடுதிக்கு நடந்து போயிட்டு இருக்கிறோம். அது சரி, வரிசையில் இருந்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நெய் வாங்கிட்டு போனீங்க, விபூதி கொண்டு போயிருந்தேன்னு சொன்னீங்க. சரி, பூ கூட கொண்டு போயிருக்கலாம், நியாயம்தான். அபிஷேகத்துக்காக தண்ணி கொண்டு போயிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அதை எப்போ கொண்டு வந்தீங்க, எங்கிருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க தோன்றவங்களுக்கு நம்ம குழு இந்த இமயமலையில மேற்கொள்ள போற இந்த சார்தம் யாத்திரைக்காக நாங்கள் பல தகவல்கள் சேகரிச்சோம். நாம பயணிக்க போற யமுனோத்திரியிலையும் கங்கோத்திரியில இருந்தும் சிறிதளவு நீரை கொண்டு வந்து மூலவருக்கு அபிஷேகம் செய்யலாம்னு சொல்லி ஒரு தகவல் நாங்க ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டோங்க. காக சிறிய பாட்டில்களை வந்து நாங்கள் கொண்டு போயிருந்தோம். கங்கையிலையும் யமுனையிலையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நீரை வந்து எடுத்துக்கிட்டோங்க. அந்த நீர் கூடவே இந்த புனித பயணம் போறதுக்காக இந்த பிறவியை நல்கிய நம்ம பெற்றோர்கள் இந்த பயணத்திற்கு நம்ம கூட வர முடியலனாலும் அவங்க சார்பா ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுங்க. நம்ம குழுல இருந்த எல்லாருமே எங்கள் பெற்றோர்களிடம் இருந்தும் மற்றும் நமக்கு தெரிஞ்சவங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க, வேண்டப்பட்டவங்கன்ட்டு எல்லார்கிட்டையும் அவங்க கரங்களாலே சிறிதளவு நீரை பாட்டிலில் நிரப்பி எங்க வீட்டு பூனைக்குட்டி கூட தொட்டு குடிச்சிச்சுங்க. இந்த நீரையும் நாம கையோடு கொண்டு போய் நம்ம எல்லோரோட சார்பா எம்பெருமான் கேதாரீஸ்வரருக்கு நமது கரங்களால் திருப்திகரமாக அபிஷேகம் செய்து மகிழ்ந்தவங்க. தரிசனம் முடிச்சு கோயிலை வலம் வந்த நாம கோயிலுக்கு பின்புறம் இருந்த ஒரு சிறிய ஊற்றுல இருந்து கொஞ்சம் நீரை பிரசாதமா கொண்டு வந்தோங்க. நாம இப்ப Sitapur ல நாம தங்கியிருந்த விடுதிக்கு வந்துட்டோங்க. நம்ம குழுவால இதுக்கு மேல எங்கேயும் பயணம் செய்ய முடியாது. மலை இறங்கி வந்தது ரொம்ப களைப்பா இருக்குங்க. நம்ம குழு நாளை காலையில பத்ரிநாத் திருத்தல தரிசனத்திற்கு போகும் பொழுது உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.